கடைசி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நானூற்றி ஐம்பது இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் கொடூர தாண்டவம். இன்னுயிரை இழந்த முன்னூற்றி ஐம்பது பாலஸ்தீனியர்கள். இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர மும்முனை தாக்குதலில் கடைசி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் முன்னூற்றி ஐம்பது பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். காசா சிட்டி உள்ளிட்ட காசா கரையின் வடக்கு பகுதிகளில் பயங்கர சண்டை நடைபெற்று வருகிறது. பொதுமக்களின் வீடுகள், பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள், கடைகள் என நானூற்றி ஐம்பது இலக்குகள் மீது குண்டு வீசியதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. கான் யூனுஸ் நகரத்தில் உள்ள செம்பிறை சங்கத்தின் தலைமை அலுவலகம் அருகே உள்ள ஒரு வீட்டின் மீது குண்டு வீசப்பட்டதில் இருபதற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இதனால் ஏற்பட்ட அதிர்வுகளால் செம்பிறை சங்க அலுவலக கண்ணாடி ஜன்னல்கள், கதவுகள் உடைந்து அங்கு தஞ்சமடைந்துள்ள பதினான்காயிரம் மக்களில் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொடூர தாக்குதல்களால் கான் யூனுஸ் நகரம் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. கான் யூனுஸ் நகரத்தில் வெள்ளிக்கிழமை பிற்பகலில் நடந்த இரண்டு மணி நேர சண்டையில் ஹமாஸின் ஏராளமான வீரர்களை கொன்றதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. காசாவின் பொது ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக ஐநா நிவாரணம் மற்றும் மீட்பு அமைப்பான யுஎன்ஆர்டபிள்யூஏ தெரிவித்துள்ளது. தங்களுக்கு கிடைக்கும் குறைவான பொருட்களை வைத்து அனைத்து மக்களின் தேவைகளையும் நிறைவேற்ற முடியவில்லை என்றும், அதே நேரம் மக்கள் தங்கள் தேவைகளுக்காக ஐநா வாகனங்களையே தாக்கி அதில் உள்ள பொருட்களை எடுத்துச் செல்வதாக அந்த அமைப்பின் இயக்குனர் தாமஸ் ஒயிட் தெரிவித்துள்ளார்.